சந்தோஷமாக இருந்தது பாட்டு சூப்பர் ஹிட்டு அதுக்கப்புறம் பயணித்தோம் லாட் ஆஃப் சாங்ஸ் ஷி ஆல்சோ பி ட்ராவல்ட் அப்ராட் ரொம்ப சந்தோஷம் இந்த இந்த படத்தில் பாடல்கள் இருக்குமா அப்படின்னு டவுட்டாக இருக்குது ஏன்னா ஆறு சண்டை காட்சிகள் இருக்குது என் படத்துலே மூணு சண்டை காட்சிகளோ நாலு சண்டை காட்சிகள் தான் இருக்கும் இந்த படத்தில் ஆறு சண்டை காட்சிகள் இருக்குது அப்படின்னா ஆறு லீடு ஆறு லீடுக்கான சூடு இப்படி இப்படியே போனால் வந்து ஸ்க்ரீன் பிளே வந்து விறுவிறுப்பாக இருக்கும்னு இதுலேயே தெரியுது அதுலேயே தெரியுது ஏன்னா சும்மா வந்து ஒரு சண்டே காட்சி சும்மா தஞ்சுக்கா நீ போய் அந்த ஆறு பேர் போய் அடிச்சிட்டு வா அப்படின்ட்டு யாரும் சொல்ல முடியாது அப்போ அடிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கணும் அந்த காரணத்துக்கு ஒரு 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 விஷயம் நடந்துருக்கணும் அந்த விஷயம் நடந்ததுக்கு வந்து யாரோ ஒருத்தர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும் இதுதான் ஸ்க்ரீன் பிளே இந்த ஸ்க்ரீன் பிளே இப்படி இருக்கும்போது ஆறு சார் சண்டை காட்சிக்கு இந்த மாதிரி ஸ்க்ரீன் பிளே இருக்கும்போதே படம் வந்து பாதி வெற்றி நான் இப்பவே சொல்கிறேன் இந்த மேடையில் இந்த படம் பாதி வெற்றி மீதி வெற்றி வந்து மக்கள்கிட்ட போய் சே சே சேர்க்குறது வந்து செந்தில் சார் வந்து சேர்த்துருவாரு ஏன்னா அவர் டிஸ்ட்ரிபியூட்டர் அவர் பக்கவாக சே சேர்த்துருவாரு எனக்கு தெரியும் இந்த மாதிரி படங்கள் ஓடணுங்க இந்த மாதிரி படங்கள் ஓடணும் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் இந்த மாதிரி எங்கே ஏன் படம் ஓடணும் அப்படின்னு நான் நினச்சி நான் நான் என்றைக்குமே வந்து தனித்தனிமையாக நான் நினச்சது கிடையாது எல்லா படங்களும் ஓடணும் இன்றைக்கி மாமன்னு டிடி டூ ரிலீஸ் ஆகிருக்கு அதுக்கு அதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகிருக்கு எல்லா படங்களும் ஓடணும் அப்படி தான் ஆரோக்கியமாக இருக்கும் ஏன்னா தியேட்டருக்கு வந்து படம் பா பார்க்கும்போது நாங்கள் பா எப்படி யோசிச்சு பாருங்க பன்னெண்டு வருஷம் கழித்து ஒவ்வொரு வருஷமும் நானும் சுந்தர் சார் வந்து அடுத்த வருஷம் வந்தாலும் ஜெய்குஞ்சி வாங்க போகலாம் அவர் வந்து ப்ரொடியூசர் வந்து வருஷம் வருஷம் ஒரு காரணம் சொல்லுவாங்க கடைசியில் வந்து சிபிஐ எல்லாம் சொன்னார் காரணம் சிபிஐனால் இந்த படம் ரிலீஸ் ஆகலான்னு ஏங்க சிபிஐக்கும் எம்ஜிஆருக்கும் என்னங்க சம்மந்தம் அப்படின்னு கேட்டோம் இல்லை சிபிஐனால ஒரு சரி பன்னெண்டு வருஷம் கழித்து கடவுளாக பார்த்து ஒம்பது நாள் லீவு கொடுத்தாரு டே இருங்கடா சுந்தர் நீ வேறு படங்கள் பண்ணிட்டு போ விஷால் நீ வேறு படங்கள் பண்ணிட்டு போ உங்களுக்கு ஒரு டேட்டு தேதி குறித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒம்பது நாள் கொடுத்தாரு பட்டையை கிளப்பிடுச்சு பழைய படம் மாதிரி இல்லைன்னு ரிப்பீட் ஆடியன்ஸு எனக்கு மே ஒரு மே தேட்டர் மேனேஜர் ஃபோன் பண்ணி சார் வீடியோ காலில் வரீங்களா சார் ஏன் ஏன் என்ன விஷயம் ஒரு ஒரு பெரிய தேட்டரு இல்லை சார் இது நீங்கள் பார்த்தேனும் சார் எல்லோரும் ஸ்க்ரீன் மேலே ஏறி இதெல்லாம் பத்து வருஷம் முன்னாடி பார்த்துருக்கோம் சார் பேப்பரெல்லாம் தூக்கி போட்டு ஸ்க்ரீன் மேலெல்லாம் ஆடிட்டு இருக்காங்க சார் புது ஸ்க்ரீன் போட்டிருக்கோங்க சார் என்ன சார் பண்ணுறது அதுக்கு என்னையா நான் பண்ண முடியும் உன் ஸ்க்ரீனை காப்பாற்றுறது நான் என்ன பண்ண முடியும் நீ வந்து செக்யூரிட்டி வச்சு நீ அவங்களுக்கு கீழே இறக்கு இல்லை சார் ஒரு வகையில் சந்தோஷமாக இருக்குது ஒரு வகையில் வந்து பயமாக இருக்குது சார் நீங்கள் பாடின பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடுறாங்க சார் நான் சத்தியமாக சொல்லு என் பாட்டு பாட நான் நான் பாடின பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறாங்களான்னு சார் உங்கள் பாட்டுக்கு தான் சார் ரிப்பீட் ஆடியன்ஸ் வராங்கன்னு சரி களி கலிகாலம் நம்ம நம்ம பாடின பாட்டுக்கு வந்து அதில் வேற விஜயாண்டி என்ன கான்சர்ட்டில் வேற கூப்பிட்டு என்ன டா என்னை என்ன பாட வச்சார் அதில் வேற வந்து பிளாக்கில் டிக்கெட் வாங்கி என்னை பாட பாடுறது வந்து பா பார்க்க வந்தாங்க இதெல்லாம் வந்து ந நடக்கிறது வந்து அபூர்வான விஷயம் அந்த மாதிரி ஒரு அபூர்வமான விஷயம் வந்து யோகிடாவில் நடக்கணும் இந்த இந்த டீம் இந்த யோகிடா டீம் வந்து கண்டிப்பாக வந்து இதே சிரிச்ச முகத்தோட வெள்ளிக்கிழமை மதியம் மொத ஷோ முடி முடியும் போது இந்த சிரிப்போடு தான் அவங்க வீட்டுக்கு போய் அவங்க குடும்பத்தில் அவங்க வந்து அவங்களோட சந்தோஷத்தை பங்கேற்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் அது ப்ரெஸ்ஸு ப்ரெஸ்ஸு அப்படின்ட்டு எல்லோரும் சொல்கிறாங்க நான் சத்தியமாக நான் அந்த வார்த்தையை யூஸ் பண்ண மாட்டேன் என் குடும்பம் என் குடும்பம் வந்து எல்லா படங்களும் ஒரே மாதிரி தான் பார்க்குறீங்க நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது என்னோட டார்லிங் ரியாஸும் என்னோடய டார்லிங் ஃபராஸும் ரெண்டு பேரும் வந்து இந்த படத்தை வந்து கண்டிப்பாக ஒரு டூலாக இருந்து உங்களுக்கு சே சேர்த்துருவாங்க என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றது உங்களுக்கு சேர்த்துருவாங்க மொத முதல்ல நான் ஹீரோ ஆவேன் அப்படின்னு சொன்ன ஆள் யார் தெரியுமா இங்கிட்டு உக்காந்துருக்கார் மொத முதல்ல நான் எனக்கு தெரியாது பன்னெண்டாம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கேன் நான் பா பால்கனியில் உக்கா நின்றுட்டுருக்கேன் எனக்கு சினிமா வந்து டைரக்ட் இயக்குனர் ஆகணும்னு ஆசை அப்புறம் அப்போ வந்து உதயா எல்லோரும் கீழே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க மொப்பலில் உதயா வெங்கட் எல்லோரும் ஒருத்தர் வந்து சொன்னார் தம்பி நீ வந்து ஹீரோ ஆகன்ட்டு இங்கிட்டு இருக்கார் அது யார் தெரியுமா தோ அங்கிட்டு உட்கார்ந்துருக்கார் துல்சிவேல் பழனி துளசி பழனிவேல் அவர் என்ன வச்சு சொன்னார் எனக்கு தெரியாது என் முகத்தில் என்ன இருந்ததுன்னு தெரியாது அவர் வந்து ஆணிகரமாக சொன்னார் நீ ஹீரோவை நீ பெரிய ஹீரோவை அப்படின்னு சொன்னார் நான் ஒவ்வொரு வாட்டியும் அவரை பார்க்கும்போது என்னை வேந்துன்னு நான் பார்ப்பேன் எப்படி இந்த மனுஷன் வந்து அந்த இவர் ஜோசியர் ஆவலான்னு நினைக்கிறேன் சினிமா ஜோசியர் ஆவலான்னு நினைக்கிறேன் இவர் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் எல்லோரையும் சந்தித்ததில் யூஸ்வலாக வந்து தன்சிகாவோடய அப்பா இங்கிட்ட இருக்கார் அவரோட பர்மிஷன் வச்சே நான் சொல்கிறேன் நான் ஆக்சுவலாக இந்த யோகிடா ஃபங்க்ஷனை பயன்படுத்திக்கிட்டு நான் என்னோடய பர்சனல் விஷயம் நான் பேசக்கூடாது பட் இருந்தாலும் தோ இருக்கே என்னோடய சோல்மேட்டு தஞ்சிகா இது இதுக்கு மேலே நாங்கள் மூடி மறைக்க விருப்பப்படலை உங்கள் எல்லோருக்கும் நான் உங்கள் நீங்கள் என் குடும்ப சார்பாக என் குடும்பம் சார்ந்தவங்களா நான் வந்து நான் நான் உணர்ந்து நான் உங்கள் கிட்டே வெளிப்படியாக சொல்கிறேன் ஆமாம் நான் தன்சிகாவை முழுமையாக லவ் பண்ணுறேன் நான் தஞ்சிக்காவை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் உங்கள் எல்லாருக்கும் அழைப்பு வரும் உங்கள் எல்லாேரும் நீங்கள் எல்லோரும் வரணும் நீங்கள் எல்லோரும் வந்து எங்களை வாழ்த்தணும் நாங்கள் வந்து மறுபடி நடிகர்களாக நடிகைகளாக உங்களை மறுபடியும் சந்திப்போம் அது வேறு விஷயம் ஆனால் ஒரு கப்புலாக வந்து நாங்கள் வந்து ஒரு சந்தோஷமான ஒரு தருணத்தில் எல்லா தருணத்துலேயும் என் குடும்பத்தை நான் உங்களை உங்கள் எல்லோரையும் நான் சந்திக்கணும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் நான் செந்தில் சார் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த மேடை எனக்கு அமைச்சு கொடுத்ததுக்கு ஏன்னா நான் அனௌன்ஸ் ப இதுக்கு மேலே நான் அனௌன்ஸ் பண்ணலனா தப்பாயிடும் தன்சிகா வந்து இதே மாதிரி ஒரு கிக்கு வீட்டில் போய் கொடுத்தா கூட பரவாயில்ல அது நான் தாங்கிக்கிறேன் நான் வந்து நான் சொல்லி தான் ஆகணும் எஸ் அகேன் ஆம் சேங் ஐ ஆம் டோட்டலி இன் லவ் வித் தன்சிகா நான் தன்சிகா அவன் நல்லா பார்த்துப்பேன் நான் ாவ வந்து வந்து வந்துருச்சு பாத்தீங்களா நான் என்ன சொன்னேன் சண்டை போடாதேன்னு சொன்னேன் இப்போ பாருங்க நல்லவேளை கிக்கு கொடுக்காம நேராக வந்து நிப்பாட்டிட்டா திருமண தேதி வந்து இருவத்தி ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதுன்னு பிளான் பிளான் அது என் பிறந்த நாள் ஏன்னா இந்த மைக்கு பிடிச்சா அது வேற பிரச்சனை ஆயிடும் அதனால தான் இல்லை அவரோட நடிகர் சங்கம் கட்டடம் வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் வந்து ஃபினிஷ் பண் பண்ணுறதுக்கு அவர் புஷ் பண்ணுறாரு போராடுறாரு அப்படியே ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த் அவரோட பிறந்தநாள் அன்னைக்கு திருமணம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க ஸோ எல்லாரும் வரணும் வாழ்த்தணும் வந்துருங்க தேங்க்யூங்க இதுக்கு மேலே உங்கள் டைம் வேஸ்ட் பண்ண விருப்பப்படல ரொம்ப நன்றி நீங்கள் எல்லோரும் வந்து காது கொடுத்து எனக்கு உங்கள் முகத்தில் இருக்கிற சந்தோஷந்தான் எனக்கு கிடைச்ச வாழ்த்து வாழ்த்துக்கள் நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து என்னை வாழ்த்துக்கள்னு சொல்கிறத விட உங்கள் எல்லோரும் இப்படி பார்க்கும்போது இதோ இங்கிட்டு பாருங்கள் இந்த சிரிப்பு இது விட என்ன வேணும் இதுலேயே தெரியுது வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் விஷாலுன்னு சொல்கிறாரு அது அது போதும் எனக்கு அது போதும் நெல்லை சுந்தராஜன் என்ன நீங்கள் நீங்கள் சிரிக்கிறதும் சரி அந்த மக்கள் ராஜனும் சரி யாராக இருந்தாலும் நீங்கள் எல்லாரும் சிரித்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நான் உங்ககிட்ட வந்து இது ஷேர் பண்ணிக்கிறது வந்து எனக்கு ரொம்ப நான் யார்கிட்டையும் நான் எங்கள் அப்பா அம்மா சொன்னேன் தஞ்சிகா அப்பா கிட்ட சொன்னேன் அவங்க கிட்ட சொன்னேன் இப்போ என் ஃப்ரெண்ட்ஸு கண்டுபிடிச்சாங்க நான் யார்கிட்டையும் சொல்ல பட் இன்னைக்கு வந்து உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்கிறது வந்து மனசு நிறைஞ்சு எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி தான் நான் நல்ல நான் சந்தோஷமாக தூங்குவேன் நான் வந்து இது இது வந்து கண்டிப்பாக இன்விடேஷன் வராதுன்னு நினைக்காதீங்க இன்விடேஷன் வரும் ஆனால் வாயால் இன்விடேஷன் நான் வந்து இன்னைக்கு நான் கொடுக்குறேன் ஐ லவ் யூ ஆல் தேங்க்யூ இப்படியே இருங்க இப்படியே பாசிட்டிவாக எல்லாம் படத்துக்கும் இப்படியே நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க இந்த டீமுக்கு நான் மிகப்பெரிய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் நீங்கள் ஜெயிக்கணும் நீங்கள் நல்லா இருக்கணும் கணேஷ் மாஸ்டர் அடுத்த வாட்டி நீங்கள் டேட்டு கொடுக்கலன்னா நான் உங்கள் வீட்டு வாசலில் நிற்பேன் இல்லை கல்யாணம் இல்லை அது அதெல்லாம் ஒன்றும் முடிவு பண்ணலை பொண்ணு இப்போதான் முடிவு பண்ணியிருக்கேன் நான் இதை எல்லாமே முடிவு பண்ணிட்டேன்னா அப்புறம் வந்து யோகிடா மாதிரி ஆகிடும் கிக்கு தான் வரும்